வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது சபரிமலை ஐயப்பன் கோயிலின் முழுமையான வரலாறு, புராண கதைகள் மற்றும் சிறப்புகள் பற்றி. இது தென்னிந்தியாவின் மிக முக்கியமான புனித தலங்களில் ஒன்று. கேரளாவின் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த கோயில் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது. புராணக் கதை. ஐயப்பன் பிறப்பு. ஐயப்பன் என்பவர் ஹரிஹரபுத்திரன் என்றும் அழைக்கப்படுகிறார். அதாவது மகாவிஷ்ணு மற்றும் சிவபெருமான் இருவரின் அம்சமாக அவதரித்தவர். புராணத்தின்படி பிரம்மாவின் படைப்பில் மகிஷன் என்ற அசூரன் இருந்தான். அவனுக்கு மகிஷி என்ற சகோதரி இருந்தாள். மகிஷினை தேவி துர்க்கை அழித்த பிறகு மகிஷி பெரும் தவம் செய்து பிரம்மாவிடம் வரம் பெற்றாள். ஹரியாலும் ஹரனாலும் பிறந்த குழந்தையைத் தவிர வேறு எவராலும் என்னை அழிக்க முடியாது என்ற வரத்தை பெற்றாள். இந்த வரத்தின் ஆற்றலால் மகிஷி பூலோகத்தை ஆட்சி செய்ய ஆரம்பித்தாள். அவள் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தினாள். தேவர்கள் மகாவிஷ்ணு மற்றும் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். மோகினி அவதாரம். அப்போது பாற்கடல் மந்தனம் நடந்து கொண்டிருந்தது. அமிர்தம் தோன்றிய போது அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் மூன்றது. அப்போது மகாவிஷ்ணு மோகினி என்ற அழகான பெண் வடிவம் எடுத்து அமிர்தத்தை தேவர்களுக்கு வழங்கினார். மகிஷினை அழிக்க வேண்டுமென்ற நோக்கத்திற்காக சிவபெருமான் மோகினி வடிவத்தில் இருந்த விஷ்ணுவை காண விரும்பினார். விஷ்ணு மோகினி வடிவம் எடுத்தபோது சிவபெருமான் அவரது அழகில் மயங்கினார். அந்த யோக சக்தியின் விளைவாக ஐயப்பன் தோன்றினார். சில புராணங்களின்படி ஐயப்பன் ஒரு தெய்வீக ஒளி வடிவில் தோன்றி பின்னர் மனித குழந்தை வடிவம் எடுத்தார். பந்தள அரசனும் ஐயப்பனும். கேரளாவில் பந்தளம் என்ற இடத்தை ஆண்ட ராஜசேகர பாண்டியன் என்ற அரசனுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. ஒருநாள் அவன் பம்பா நதிக்கரையில் வேட்டையாடச் சென்றபோது ஒரு குழந்தை கழுத்தில் மணி அணிந்து கிடப்பதைக் கண்டான். அந்த குழந்தையின் கழுத்திலிருந்த மணியால் அவரை மணிகண்டன் என்று அழைத்தனர். ராஜசேகர பாண்டியன் அந்த குழந்தையை தத்தெடுத்து அரசகுமாரனாக வளர்த்தார். அந்த குழந்தைதான் ஐயப்பன். மணிகண்டனின் சிறுவயம். மணிகண்டன் அசாதாரண ஆற்றல்கள் கொண்ட குழந்தையாக வளர்ந்தார். அவர் அனைத்து வித்தைகளையும் சில நாட்களிலேயே கற்றுத் தேர்ந்தார். அவருக்கு பனிரெண்டு வயதான போது அவரது குருவான ஞானப்பிரகாசர், இவருக்கு நான் கற்பிக்க எதுவும் இல்லை, இவர்தான் என் குரு என்று கூறினார். இதற்கிடையில் அரசனுக்கு ஒரு மகன் பிறந்தான், ராஜராஜன். ராணிக்கு தன் மகனை அரசனாக்க வேண்டும் என்ற ஆசை வந்தது. பாலைவன சூழ்ச்சி. ராணி ஒரு சூழ்ச்சி செய்தாள். அவள் நோய்வாய்ப்பட்டது போல் நடித்தாள். அரண்மனை வைத்தியர், அதாவது உண்மையில் ராணியால் லஞ்சம் பெற்றவர், ராணிக்கு புலிப்பால் மட்டுமே மருந்து என்று கூறினார். புலிப்பால் கொண்டு வர மணிகண்டன் முன்வந்தார். காட்டிற்குச் சென்ற அவர் அங்கு மகிஷியை சந்தித்தார். மகிஷியுடனான போர். மகிஷி பல அசுர வடிவங்களில் தோன்றி மணிகண்டனுடன் போரிட்ட நாள். பல நாட்கள் கடும் யுத்தம் நடந்தது. இறுதியில் மணிகண்டன், அதாவது ஐயப்பன், தனது தெய்வீக வடிவத்தை எடுத்து மகிஷியை வதம் செய்தார். மரணமடையும் முன் மகிஷி தன் உண்மை வடிவத்தை பெற்றாள். அவள் உண்மையில் ஒரு அழகான யக்ஷியாவாள். அவளுக்கு ஒரு சாபம் இருந்தது, ஐயப்பனால் மட்டுமே விடுதலை பெற முடியும் என்று.
மகிஷி, நான் உன்னை மணந்து கொள்ள விரும்புகிறேன் என்று கூறினாள். ஐயப்பன், கன்னிப்பெண்கள் சபரிமலைக்கு வர முடியாத காலம் முடியும் போது கன்னிக்குமார் பூஜைகள் நின்று போகும், அப்போது நான் உன்னை மணந்து கொள்வேன் என்று வாக்களித்தார். அதனால் மகிஷியின் கோயில், அதாவது மாளிகப்புறத்தம்மா கோயில், சபரிமலைக்கு அருகில் அமைக்கப்பட்டது. புலியின் மீது வருகை. மணிகண்டன் ஒரு புலியின் மீது அமர்ந்து பல புலிகளுடன் அரண்மனைக்கு திரும்பினார். இதைக் கண்ட அரசனும் ராணியும் அவர் சாதாரண மனிதர் அல்ல என்பதை உணர்ந்தனர். சபரிமலை கோயில் நிர்மாணம். ஐயப்ப அரசனிடம், நான் என்னுடைய நோக்கத்தை முடித்துவிட்டேன், இப்போது நான் திரும்பி செல்ல வேண்டும் என்று கூறினார். அவர் அரசனுக்கு ஒரு அம்பு கொடுத்து, இந்த அம்பை எய்யுங்கள், அது விழுமிடத்தில் எனக்கு ஒரு கோயில் கட்டுங்கள் என்று கூறினார். அந்த அம்பு சபரிமலையில் விழுந்தது. அங்கு ஐயப்பனுக்கு ஒரு கோயில் கட்டப்பட்டது. இதுதான் சபரிமலை ஐயப்பன் கோயில். பரசுராமரின் பங்கு. சில புராணங்களின்படி பரசுராமர் இந்த கோயிலை முதலில் நிறுவியவர் என்றும் கூறப்படுகிறது. பரசுராமர் கேரளத்தை கடலிலிருந்து உருவாக்கியவர் என்று நம்பப்படுகிறது. கோயில் சிறப்புகள். கோயிலின் அமைப்பு. சபரிமலை கோயில் சமுத்திர மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி இருநூற்று அறுபது அடி உயரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அமைந்துள்ளது. கோயில் நான்கு புறமும் மலைகளால் சூழப்பட்டுள்ளது. அதாவது கரிமலை, கோதுமலை, நீலிமலை, சுந்தரமலை. பதினெட்டு படிகள். கோயிலின் முக்கிய அம்சம் பதினெட்டு புனித படிகள். பதினெட்டாம் படி. இந்த பதினெட்டு படிகள் பல்வேறு அர்த்தங்களைக் கொண்டவை. ஒன்று, முதல் ஐந்து படிகள் ஐந்து புலன்கள். இரண்டு, அடுத்த எட்டு படிகள் எட்டு வகையான அகங்காரங்கள். மூன்று, அடுத்த மூன்று குணங்கள் சத்வம், ரஜசு, தமசு. நான்கு, கடைசி இரண்டு படிகள் வித்யை மற்றும் அவித்யை. பதினெட்டு என்ற எண் பத்து இந்திரியங்கள் பிளஸ் ஐந்து பஞ்சபூதங்கள் பிளஸ் மூன்று குணங்களையும் குறிக்கிறது. முக்கிய விதி: பதினெட்டு படிகளில் இறங்க முதல் முறை இருமுறை தரிசனம் செய்து கழுத்தில் இருப்பினா அணிந்தவர்கள் மட்டுமே ஏற முடியும். கோயில் கட்டுமானம். பிரதான சந்நிதி பஞ்சலோக சாஸ்திரப்படி கட்டப்பட்டுள்ளது. ஐயப்பன் யோக நிலையில் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். அவரது கழுத்தில் புனித மணி அணிந்துள்ளார். விக்கிரகம் பஞ்சலோகத்தால் ஆனது. ஐந்து லோகங்களின் கலவை: தங்கம், வெள்ளி, செம்பு, இரும்பு, ஈயம். மகாளிகாப்பு. கோயிலின் நான்கு மூலைகளிலும் நான்கு காளி சிலைகள் உள்ளன. அவை கடுத்த காளி, கருமாளி காளி, வண்டாறு காளி, கல்லாறு காளி. இவை கோயிலை பாதுகாப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. சபரிமலை யாத்திரை முறைகள். விரத காலம். ஐயப்பன் பக்தர்கள் நாற்பத்தி ஒரு நாட்கள் கடுமை விரதம் இருக்க வேண்டும். இந்த காலத்தில் கருப்பு அல்லது நீல நிற உடை அணிய வேண்டும். வீட்டில் தரையில் தூங்க வேண்டும். சைவ உணவு மட்டும் உண்ண வேண்டும். மது திபைகளை தவிர்க்க வேண்டும். ஒருவேளை மட்டும் சாப்பிட வேண்டும். சிலர் தினமும் இரண்டு முறை குளிக்க வேண்டும். கோயிலுக்கு தினமும் செல்ல வேண்டும். இருமுடி. பக்தர்கள் தலையில் இருமுடி எடுத்துச் செல்ல வேண்டும். இருமுடியில் இரண்டு பகுதிகள் உள்ளன. முன்பகுதி தெய்வீகம். தேங்காய் நெய் நிரப்பப்பட்டது, கற்பூரம், அரிசி, தேங்காய் துண்டுகள். பின்பகுதி தனிப்பட்ட பயன்பாடு, உடைகள், தனிப்பட்ட பொருட்கள், உணவுப் பொருட்கள்.
சபரிமலை ஐயப்பன் கோயில் வெறும் ஒரு வழிபாட்டுத் தலம் மட்டுமல்ல, இது ஒரு ஆன்மீக அனுபவம். மலை ஏறுதல், விரதம், சமூக சமத்துவம், இயற்கையுடன் இணைதல் இவை அனைத்தும் ஒரு முழுமையான ஆன்மீக பயணத்தை அளிக்கின்றன. Swamiye Saranam Ayyappa என்ற மந்திரம் வெறும் வார்த்தைகளல்ல, அது சரணாகதி, பக்தி மற்றும் தெய்வீக அன்பின் வெளிப்பாடு. நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சுத்தமான மனதுடன் சபரிமலை சென்றால் நிச்சயம் ஐயப்பனின் அருளை பெறுவீர்கள். Swamiye Saranam Ayyappa. ஓம் சரவணபவ. ஹரி ஓம்.